வணக்கம். வடபொன்பரப்பி கிராமத்தில் குடிநீர் குழாய்களை ஆய்வு செய்த சங்கராபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் வானாபுரம் தாலுகா வடபொன்பரப்பி கிராமத்தில் மக்கள் குடிக்கும் குடிநீரில் சாக்கடை நீர் கலந்து வருவதாக ஏப்ரல் 22, 2024 திங்கட்கிழமை புகார் எழுந்ததை தொடர்ந்து சங்கராபுரம் கிராம வட்டார வளர்ச்சி அலுவலர் இந்திராராணி அவர்கள் தலைமையில் துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் மணிகண்டன், வடபொன்பரப்பி ஊராட்சி மன்ற தலைவர் தங்கசிவமலை ஆகியோர் வடபொன்பரப்பி ஊராட்சியில் மக்கள் பயன்படுத்தும் குடிநீர் குழாய்களை ஆய்வு செய்தனர். அவ்வாறு ஆய்வு செய்து பார்த்தபோது குடிநீர் சுத்தமாகவும் சுகாதார முறையிலும் இருப்பதை உறுதி செய்தனர். தவறான செய்திகளை வெளியிட்டு வடபொன்பரப்பி ஊராட்சி மன்ற தலைவர் தங்கசிவமலை அவர்கள் பெயருக்கு அவதூறு மற்றும் களங்கம் ஏற்படுத்தும் வகையில் போடப்பட்டதாக தலைவர் தெரிவித்தார். மேலும் சங்கராபுரம் வட்டார வளர்ச்சி அலுவலர் இந்திரா ராணி அவர்கள் பொதுமக்கள் பயன்படுத்தும் குடிநீர் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருப்பதைக் கண்டு வடபொன்பரப்பி தலைவரை பாராட்டினார். சங்கராபுரம் தாலுகா செய்தியாளர் நூர் முகமது.